கால பைரவருடைய நாய் யார் என்று தெரியுமா? பொதுவாக நாம் எல்லோரும் சொல்கிறது ஒன்று, நாய் அப்படிங்கிறது அந்த கால பைரவருடைய வாகனம். எவ்வளவுதான் அடித்தாலும் தன்னுடைய எஜமானை விட்டு போகாத ஒரே ஜீவன் அப்படின்னு. ஆனால் இந்து புராணங்களில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு தடவை நாய் சிவனை பார்த்து, மனிதர்களுக்கு மட்டும்தான் உங்களை உணர அனுமதி இருக்கா, என்ன மாதிரி இருக்கும் உலக ஜீவராசிகளுக்கும் உங்களை சரணடைய வழியே இல்லையா அப்படின்னு கேட்டது. சிவபெருமான் உடனே அந்த நாயை பார்த்து, நீ யாகம் நடத்துகிற இடங்களுக்கு போய் சிவவேதங்கள் கேளு அப்படின்னு சிவன் கூறினார். சரின்னு அந்த நாயும் தக்ஷன் உலக ஜீவராசிகளுக்காக நடத்தின மிகப்பெரிய யாகத்திற்கு போயிருக்கு. ஆனால் தக்ஷன் யாகத்தில் ஒரு நாய் இருக்கிறத பார்த்துட்டு அதை அடித்து வெளியே விரட்டி விட்டிருக்கிறார். இதை பார்த்த சிவன் ரொம்ப பயங்கர கோபத்துடன் தக்ஷன் முன்னாடி வந்து, நீ நடத்துகிற இந்த யாகம் பயனளிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ ஒரு நாயால் தன் பட்ட அவமானத்தையும் தன்னுடைய யாகம் நின்னதையும் தாங்க முடியாத தக்ஷனுக்கும் சிவனுக்கும் மிகப்பெரிய போரே உருவாகியது. இப்படிப்பட்ட ஒன்று சிவபுராணங்களில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தன்னை நம்பிய ஒரு உயிரினத்துக்காக ஒரு மிகப்பெரிய யுத்தத்தை நடத்தினவர் தான் சிவன் அப்படின்னு. அதுக்கு பிறகுதான் கால பைரவருக்கே வாகனமாக அந்த